தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற புரட்சி கலைஞர் தாரக மந்திரத்தை ஏற்று இன்று விழுப்புரம் மாவட்ட கழகத்தின் சார்பாக சுமார் ஒரு 2500 பேர் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புரட்சி கலைஞர் கேப்டன் என்றாலே நினைவுக்கு வருவது அன்னதானம். அதை அவர் மறைந்தாலும் அவர் புகழ் என்றும் நிலைத்திருக்கும். இது தமிழக மக்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் எங்களால் முடிந்தவரை இந்த அன்னதானத்தை தொடர்ந்து நடத்துவோம் என்று எங்கள் புரட்சி தலைவி அன்னியார் அவர்கள் கூறியிருக்கிறார். அதன் அடிப்படையில் விழுப்புரம் மாவட்டத்தின் கழகத்தின் சார்பாக இன்று விழுப்புரம் மாவட்ட போர்ப்பட தளபதி எல். வெங்கடேசன் அவர்களின் ஆணைக்கிணங்க அவருடைய ஏற்பாட்டில் இந்த அன்னதானம் நடைபெற்றது. நாங்கள் இன்று நேற்று இந்த அன்னதானத்தை செய்யவில்லை, தொடர்ந்து தொடர்ந்து விழுப்புரம் மாவட்ட கழகத்தின் சார்பாக தலைவர் மறைந்தாலும் அவருடைய நினைவை போற்றும் வகையில் தொடர்ந்து அன்னதானம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நினைவேந்தல் நிகழ்ச்சி மயிலம் தொகுதியின் சார்பாக 5 ஒன்றியம், அந்த 5 ஒன்றியத்திலும் ஒரு ஒரு நினைவேந்தல் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். மாவட்ட கழகத்தின் சார்பாக சுமார் 10,000 பேரை கூட்டி ஒரு நினைவேந்தல் நடத்தியிருக்கிறோம். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும், செஞ்சியாக இருக்கட்டும், விக்கிரவாண்டியாக இருக்கட்டும், விழுப்புரமாக இருக்கட்டும், அந்தந்த தொகுதி பொறுப்பாளர்கள் அந்தந்த ஒன்றிய கழக செயலாளர்களை வைத்துக்கொண்டு ஆங்காங்கே எண்ணற்ற நினைவேந்தலை நடத்தி சுமார் ஒரு 1000 பேர் நாங்கள் அன்னதானத்தை வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை வருடத்துக்கு இந்த அன்னதானம் நீங்க பண்ணுவீங்க?
தலைவர் நாங்கள் தொடர்ந்து பண்ணணுன்றது தான் சார் எங்களுடைய ஆசை. நாங்கள் எங்களுடைய உயிர் உள்ளவரை கேப்டன் அவர்களுடைய புகழ் போற்றும் வரை அவருடைய நினைவேந்தலை நாங்கள் நடத்திக்கிட்டே தான் இருப்போம். இந்த அன்னதானத்தை தொடர்ந்து நடத்துவோம் என்று எங்கள் அந்நியார் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நாங்கள் நினைத்தோம், அதை எங்கள் அந்நியார்கள் செய்துள்ளார்கள், நிறைவேற்றுவார். நாங்கள் தொடர்ந்து செய்வோம்.
தேர்தல் பணினா எப்படின்னா போயிட்டு?
தேர்தல் பணி சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. அவங்கவுங்க அந்தந்த மாவட்டத்தை விட்டு, அந்தந்த ஒன்றியத்தை விட்டு, அந்தந்த தொகுதியிலிருந்து யாருமே போகக்கூடாது என்று எங்கள் அந்நியார் கட்டளையிட்டிருக்கிறார். எங்கள் மாவட்ட செயலாளர் பரிந்துரையின் பேரில் அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகள் அந்தந்த தொகுதியிலே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய நாங்கள் ஒரு 2 நாள் விருதுநகர் போகிறோம்னு சொன்னோம். எங்கள் மாவட்ட கழக செயலாளராகட்டும், எங்கள் அந்நியாராகட்டும், அதெல்லாம் அந்தந்த தொகுதியை சேர்ந்தவரும் அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்து அந்தந்த தொகுதியில தான் வேலை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் எங்கேயும் போகல, தொகுதியில தான் இருக்கிறோம். இன்றைக்கி சாயங்காலம் ஒரு 7 மணி அளவில் விழுப்புரத்திற்கு வருகை தர உள்ளார் திரு எடப்பாடியார் அவர்கள். அவருடைய மீட்டிங்கு இந்த அன்னதானத்தை முடித்து வைத்து விட்டு, அதனால தான் இப்போ எங்கள் மாவட்டத்தின் சார்பாக இது நடக்கிறது என்று சொன்னால் நாங்கள் சுமார் ஒரு 1000 பேர் இங்கே கூடியிருப்போம். நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு 5 பேர் மட்டும்தான் வந்திருக்கிறோம்னா அது வந்து கூட்டணி தர்மம், கூட்டணி தர்மத்துக்காக தான் அங்கே வந்து வந்தோம்னா இங்கே ஒரு 1000 பேருடைய பணிகள் பாதிக்கும். அப்புறம் ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு மாவட்ட நிர்வாகி, ஒரு ஒன்றிய நிர்வாகிகள் தான் இருக்காங்க. கிளை கழக நிர்வாகி ஒருத்தர் இருக்கார். 4 பேர் தான் இருக்கிறோம் பாருங்க மாவட்டத்தின் சார்பாக. ஏன்னா
விஜய் பிரபாகரன் வெற்றி வாய்ப்பு.
வெற்றி அவர் தம்பிக்கு ரொம்ப பிரகாசமா இருக்கு. அவர் எப்படியும் நிச்சயம் வெற்றி பெறுவார். அதற்கான பொறுப்பாளர்கள் அங்கே மிகவும் திறமையா வேலை பார்க்கறதா எங்களுக்கு தகவல். அதன் அடிப்படையில் நாங்களும் வந்து எங்கள் பணியும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவர் நிச்சயம் வெற்றி பெறுவார்.
ராதிகா சரத்குமார் வந்து விஜய் பிரபாகரன் வந்து
ராதிகா சரத்குமார் வந்து சொல்றாங்க அவங்க. ஆனா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் நாள் பேட்டியில என்ன கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் நாள் பேட்டியில அவங்க கொடுத்துருக்காங்க. இது வற்புறுத்தின் கூட்டணி தர்மத்தை அவங்கள காப்பாற்றணுன்றதுக்காக அந்த வார்த்தை சொல்லியிருக்காங்க. அவங்க விஜய பிரபாகரன் வெற்றி பெற்ற பிறகு அவங்களே என்ன பேட்டி கொடுக்குறாங்கன்னு நீங்க பாருங்க. விஜய பிரபாகரன் என் பையன் போன்றதான்னு அவங்களும் சொல்லுவாங்க. அது இப்ப ஏதாவது சொல்லுவாங்க. கூட்டணி அவங்க கட்சியிலயும் கூட்டணி இருக்குல்ல, அந்த கூட்டணியை சார்ந்தவர்களும் சொல்லுவாங்கல்ல, என்ன நீங்க விஜய பிரபாகரனுக்கு ஃபேவரா பேசுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
2 முறை ஜெயிச்ச மாணிக் தாக்கூர் வந்து பலமா இருக்காரு
சார், பலமா இருக்காருன்னு சொல்றாங்க. அதுல ஒன்றும் இல்ல. பண பலத்துல இருக்காரு கண்டி அவர் தொகுதியை என்ன செஞ்சிருக்காரு? அந்த தொகுதியை சார்ந்த என்னுடைய நாங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியட்ல இருக்கோம். எங்களுடைய ஒரு சுமார் ஒரு 6 இன்ஜினியர்ஸ் இருக்காங்க அந்த தொகுதியில. நான் அவங்க கிட்ட கேட்டதுக்கு, சார் நீங்க என்ன எப்படி சார் இருக்கு அப்படின்னு கேட்டா, சார் மாணிக்க தாகூர் வந்து பெரிய லெவல்ல பணபலம் இருக்கு, ஆனா அவர்கிட்ட வந்து தொகுதிக்கு எந்த உடைய செயல்பாடுகளும் இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா எங்களுக்கு பெருசா அந்த தொகுதியை பத்தி தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட அந்த தொகுதியை சார்ந்த இன்ஜினியர்ஸ்க்கு நாங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குற போது அவங்க ஒரு 3 பேர் எனக்கு தெரிஞ்ச இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க, சார் நாங்கள் நிச்சயமா விஜய் பிரபாகரன் தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் வாட்ஸ்அப்பில் கூட காட்டுவேன். டெய்லி அவங்களுக்கு தம்பி விஜய பிரபாகரன் பேசுறது எல்லாத்தையுமே நாங்கள் அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறோம். தலைவரை நீங்கள் எங்களுக்கு அனுப்ப வேணாம் தலைவரை, எங்களுடைய ஓட்டு நிச்சயம் விஜய பிரபாகரன், எங்களுடைய ஃபேமிலி சார்ந்த ஓட்டுகள் அனைத்தும் விஜய பிரபாகரனுக்குன்னு அவங்க டெய்லி என்கிட்ட பேசுறாங்க. ஏன்னா ஒரே இடத்துல வேலை பார்க்குறோம் நாங்கள். அவர் தெளிவாக சொல்றாரு, இல்லை விஜய பிரபாகரன் வெற்றி பெற்று விட்டார், நீங்க முடிவு பண்ணிக்கோங்க சார், எனக்காக சொல்லாதீங்க, நீங்க நிஜமா என்ன களத்துல இருக்குது நீங்க அதை சொல்லுங்க. ஏன்னா நாங்கள் எங்க மாவட்ட செயலர்கிட்ட சொன்னா எங்க அந்நியர்கிட்ட போயிட்டு அதுக்கான வேலைகளை நாங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல தலைவரே வேலைகள்லாம் சிறப்பாக போயிட்டு இருக்கு. மாணிக்க தாகூர் கூட்டணி அந்த நீங்க சொன்னீங்க ராதிகா சரத்குமார், அவங்களாம் எத்தனை வார்டுல எத்தனை ஊர்ல எத்தனை இடத்த அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க, தம்பி விஜயபிரபாகரன் எத்தனை இடத்துல பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாருன்னு இந்த சர்வேவை அந்த தொகுதியை சார்ந்தவங்களை எடுக்க சொல்லுங்க. எடுக்க சொன்னீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அவர் வந்து 80% ஊருக்கு போயிருக்கிறாருன்னா இவங்க 5% தாண்டல.
சார் இன்னொரு விஷயம், ராதிகா சரத்குமார் பேட்டி கொடுக்கும்போது விஜய் பிரபாகரன் வந்து சின்ன பையன் சின்ன பையன்றதை மென்ஷன் பண்ணிட்டே இருக்காங்க.
சார் அவங்க வந்து வயசு ரீதியா சொல்றாங்கன்னு தான் சார் சொல்லுவேன் நான்.
இல்ல சார், அவங்க இதை கொண்டு வராங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம இருக்கலாம் சார் யாருக்குமே. அவர் விஜயபிரபாகரன் என்ன சொல்லியிருக்காரு, வாய்ப்பு கொடுத்தால்தான் நம்ம வந்து செயல்பாடுகளை காட்ட முடியும். நிச்சயமா அவர் வெற்றி பெறுவாரு. அவருடைய செயல்பாடுகளை நீங்க பாருங்க. அது அவங்க ராதிகா சரத்குமார் இவங்க எத்தனை வருஷம் எம்பியா இருந்துட்டாங்க, இவங்க எத்தனை வருஷம் எம்பியா இருந்திருக்காங்க, எத்தனை வருஷம் இவங்க எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க, எத்தனை தேர்தலை சந்திச்சார்கள் ஒன்னா சொல்லலாம். எத்தனை நாள் அந்த 15 நாள் கால் ஷீட்ல அந்த 15 நாள் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன பெருசா அரசியல் ரீதியா அனுபவம் இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியும் சொல்லுங்க? அவங்களுக்கே அனுபவம் இல்லை, அவங்க ஏதாவது சொல்லணும். அவங்களுக்கே அந்த தொகுதியோட கள நிலவரம் தெரியும், தொகுதி சந்தர்ப்ப சூழ்நிலை. நீங்க தேர்தலுக்கு அப்புறம் விஜயபிரபாகரன் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் உறுதியா சொல்றேன், ராதிகா சரத்குமார் அவர்களே சொல்லுவாங்க, தம்பி விஜயபிரபாகரன் வெற்றி பெறுவார் தெரியும், கூட்டணி தர்மத்திற்காகவே நான் தொகுதியை வந்து நின்றுருக்கேன் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. நீங்க நான் இப்ப சொல்றேன், நீங்க கேட்டுக்கோங்க. அவங்க கண்டிப்பா தேர்தல் முடிஞ்ச ஜூன் 4க்கு அப்புறம் 4ல இருந்து 10க்குள்ள பிரஸ் மீட்டிங் கொடுப்பாங்க. விஜயபிரபாகரனுக்கு அவங்க வாழ்த்து தெரிவிப்பாங்கன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இவ்வளவு நாளா அனுபவம் இல்லைன்னு சொன்ன ராதிகா இப்போ சில நாட்களா மக்கள் வந்து அனுதாபப்பட அவங்களுக்கு நேரம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சார். அனுதாபம்னா அனுதாபம் வந்து இருக்க செய்யும், இல்லைன்னு சொல்ல வரல நாங்கள் அனுதாபம்ன்றது. ஆனா அந்த தொகுதியை பொறுத்தவரையிலும் எந்த இதுவும் செய்தவர்கள் யார், என்னென்ன நலத்திட்ட உதவிகள் சார். நாங்கள் 2005ல இருந்து தலைவருடைய ரசிகர் மன்றத்திலிருந்து இருக்கோம். 2005ல இருந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு சார். நாங்க என்ன ஆதாயம் அடைஞ்சு நாங்கள் இன்னும் வரும் தலைவர் கூட இருக்கோம்? நீங்க சொல்லுங்க, நாங்கள் என்ன ஆதாயம் அடைஞ்சிருக்கோம்? ஏதாவது ஒரு ஆதாயம் அடைஞ்சிருக்கோமா? இல்லை எம்எல்ஏ இருந்திருக்குமா, எம்பியா இருந்திருக்குமா, கவுன்சிலராக இருந்திருக்குமா, இல்லை ஏதாவது கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கோமா, இல்லை கடைக்கடையாக ஏதாவது வசூல் பண்ணியிருக்கிறோமா? சார் இன்னைக்கு அன்னதானம் பண்ணுறது கூட எங்களுடைய சொந்த காசு சார், எங்கள் மாவட்ட செயலாளர் சொந்த காசு. நான் சொன்னேன் சார், ஆனால் மாவட்ட நிர்வாகிகளாக சேர்ந்து நாங்கள் ஒரு ஆளுக்கு 50,000 ரூபா பண்ணுறோன்னு அப்படின்னு நேற்று நைட்டு பேசினேன். அவர் சொல்கிறார், இல்லைண்ணா இல்லைப்பா வேண்டாம்ப்பா, நான் பார்த்துக்கிறேன், ஏன்பா உனக்கு தேவைப்பட்டா நான் சொல்ல போகிறேன், உங்ககிட்ட சொல்லாம நான் யார்கிட்ட சொல்ல போகிறேன், நான் மாவட்ட துணை செயலாளராக இருக்கேன், ஆனால் நான் ஒரு 50,000 ரூபா தரேன். வேணான்றார். நேத்திக்கு மொத்தம் என் செலவு தான்ப்பா, வேண்டாம்ப்பா நான் பண்ணிக்கிறேன்ப்பா, தேவைப்பட்டா உங்ககிட்ட சொல்லாம நான் யாருக்கிட்ட சொல்ல போறேன்றார். நாங்கள் எந்த கடையிலையும் போய் வசூல் பண்ணி அன்னதானம் பண்ணவே இல்லையே. இப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் நான் தமிழ்நாடு ஃபுல்லாக செஞ்சிருக்காங்க, நான் விழுப்புரம் மாவட்டத்தில்ன்றதால விழுப்புரம் மாவட்டத்தை பற்றி மட்டும் பேசுகிறேன். நாங்கள் அன்னதானம் போட்டிருக்கோம். யாருக்கிட்ட ஏதாவது ஒரு தொகுதியில் ஏதாவது ஒரு வார்டில் ஏதாவது ஒரு கடையில் நாங்கள் ஒரு ரூபா வசூல் பண்ணியிருக்கிறோன்றது சொல்லிட்டோம் சார். சார் தலைவருக்காக நாங்கள் இருக்கிறோம் சார். தலைவர் இல்லைன்னா மறைந்தார், மறைந்த பிறகு நாங்கள் வந்து தெய்வமாக தான் இன்னைக்கு வரலாம் அவரை நினைச்சிட்டு இருக்கோம். உயிரோடு இருக்கும்போதும் நாங்கள் தெய்வமாக தான் அவரை நினைச்சோம். இன்றைக்கும் நாங்கள் அப்படி தான் சார் நினைச்சிக்கிட்டு இருக்கோம். அதில்
விஜயகாந்த் சார் வந்து விழுப்புரம் தொகுதி, விருதாச்சலம் தொகுதியில தான் எம்எல்ஏ ஆனாரு.
ஓகே
அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து விஜயபிரபாகரன் என்ன இருக்கலாம்ல, ஏன் விருதுநகர் போனார்?
இல்லை சார், ஏன்னா விருதுநகர் வந்து அவர் மண்ணின் மைந்தர் சார், மண்ணின் மைந்தர்.
விருத்தாச்சலத்தை
அதனால அவர் வந்து அந்த தொகுதியில நிற்கிறார். இன்னொன்று அந்த மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகிகள் எல்லாருமே ஒரு தீர்மானத்தை போட்டு இந்த தொகுதியில நிக்கணும்னு சொல்றாங்க. அவர் மண்ணின் மைந்தர் என்பதனால இங்க நிற்கிறாரு. அடுத்த தடவை அவர் அங்க கூட நிக்கலாம். இல்ல இந்த தொகுதியிலேயே அவர் சிறப்பாக வெற்றி பெற்று அந்த மக்கள் அந்த தொகுதியில நிக்கிறார், வெற்றி பெற்று விட்டார், அடுத்த முறையும் அவர் வெற்றி பெறுவார் நான் சொல்றேன். இல்ல நான் அடுத்த தொகுதிக்கு போறேன்னா அவர் விருத்தாச்சலம் தொகுதியை சார்ந்து கூட நிக்கலாம்.